தோழர்களே, 1975இல் கலைஞர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்திற்கு பெயர் ர் தீர்மானம் என்று பெயர். அந்த தீர்மானத்தில் நாவிதர் சவரம் செய்தான், குயவன் பானை செய்தான், உழவன் ஏர் ஓட்டினான் என்றெல்லாம் எழுதியிருந்தார்கள். அடுத்த பக்கம் பார்த்தால் ஐயர் பூசை செய்தார், இர் போட்டு வந்திருக்கும். இந்த நுட்பமான அவமரியாதை செயலை கண்டுபிடித்தவர் கலைஞர். அதற்காக தான் அவர் இரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தார். கலைஞன் என்ற சொல்லில் இன்னு எடுத்துவிட்டு இர் சேர்த்தவர் கலைஞர். இப்படி தமிழனுக்கு சுயமரியாதையை கற்றுக் கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.